Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் வீரு. நாம இன்னைக்குள்ள பார்க்க போகிறது இந்த 2024ல் டேரெக்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆன ஒரு தரமான 5 படங்கள் மஸ்ட் வாட்சபிள் மூவிஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 5 மூவிஸுமே தமிழ் டப்பிங்கோட இருக்குது. கண்டிப்பாக ஒருக்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு படம் டார்க் காமெடி நிறைஞ்ச ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் ட்ராமா தான் மர்டர் முபாரக். இந்த படத்தில் நம்ம சாரா அலிகான், பங்கஜ் திருப்பதி, விஜய் வர்மாலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதைன்னு பார்க்கும்போது ராயல் டெல்லி கிளப் அப்படிங்கிற பணக்கார விடுதியில் வந்து ஒரு கொலை நடந்திருக்கும். இந்த கொலையை யார் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பங்கஜ் திருப்பதி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார். அந்த இன்வெஸ்டிகேஷன் சேனல் எப்படி போச்சு அப்படிங்கிறத அந்த படத்தோட மொத்த கதையுமா இருக்கும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஹாலிவுட்ல ரொம்ப ஃபேமஸான நைஃப் அவுட் படத்தோட ஒரு கதை இருக்குது பார்த்தீங்களா, அதையே டார்க் காமெடி நிறைஞ்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ட்ரையல் எடுத்திருப்பாங்க. நல்லா இருக்கும். காமெடியும் நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து ஒரு ரிச்னஸை பார்க்க முடியும். கூடுதலாக கிளைமேக்ஸில் வர சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதனால இதுவுமே ஒரு மஸ்ட் வாட்சபிள் மூவி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லிஸ்ட்ல ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஒரு ட்ரூ ஈவெண்ட்டாக மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். ஒரு கிரைம் த்ரில்லர், இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படின்னு சொல்லிடலாம். செக்டார் 36 அப்படிங்கிற படம். ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம 12th fail படம் மூலமாக அறிமுகமானார்ல நம்ம விக்ராந்த், அவர் தான் அந்த படத்தில் லீட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிட்டிக்குள்ள 15 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் காணாம போன வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய வந்திருக்கும். ஆனால் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் பெருசாக அதை கண்டும் காணாம விட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட பொண்ணு காணாம போக வேண்டியது, ஆனால் தப்பிச்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு இதுக்கப்புறம் இந்த கேஸை நம்ம தீவிரமாக கவனிச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை வரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆள் யார் அப்படிங்கிறத நம்ம போலீஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிச்சாரா, அதுக்கு பின்னால யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட கதையுமே நல்ல ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே. அதுலயுமே நம்ம விக்ராந்த் வந்து ஒரு டேபிள் கான்வர்சேஷன்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு பாருங்க. கண்டிப்பா அந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். இந்த கதையுமே ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுவுமே தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு படம் தான். லிஸ்ட்ல நம்ம மூணாவதா பார்க்க போறது அதே விக்ராந்த் அண்ட் டாப்ஸி நடிப்புல வந்த பியர் ஹை ஹசின் தில்ரூபா அப்படிங்கிற படம். ஸோ இந்த படமும் ஒரு கிரைம் த்ரில்லர் படம் தான். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துக்கு வந்து பார்ட் 2 படம் தான் இது. ஸோ பார்ட் 1 பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக புரியும். ஸோ ரெண்டுத்துக்குமான ஒன்லைனர் என்ன அப்படின்னா நம்ம டாப்ஸியும் விக்ராந்தும் கல்யாணம் பண்ணிடுவாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்ல. ஸோ ஒரு கட்டத்தில் டாப்ஸி ஒருத்தங்களை கொலை பண்ணிடுவாங்க. தன்னோட ஒய்ஃபை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிரைம் நாவலை மையமாக வச்சு அந்த பார்ட் 1ல தப்பிச்சிருப்பாங்க. அந்த பார்ட் 1ஓட முடிவில் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு இந்த புத்தகத்தில் இருக்கிற மாதிரியே பண்ணி தப்பிச்சு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதனால செகண்ட் பார்ட்ல வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேருமே கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாரு. செகண்ட் பார்ட்ல இவங்க எப்படிலாம் டிமிக்கி கொடுக்குறாங்க, இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, அவங்க தப்பிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நல்லா இருக்கும். பட் பார்ட் 1க்கு ஈக்குவலா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பார்ட் 1 வந்து ஒரு நல்ல கிரிப்பிங்கான ஒரு screen play and also story line இருக்கும். செகண்ட் பார்ட் அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரியான ஒரு ப்ராப்பரான சீக்குவலாக எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இதுவுமே தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான படம் தான். ரெண்டு படமே தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறதும் ஒரு ட்ரூ ஈவெண்ட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படத்தோட கதை தான் மகாராஜ். ஸோ இந்த படம் ஒரு பர்டிகுலரான ஒரு பீரியட்ல வந்து ஜே ஜே மகாராஜ் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. ஸோ அவர் அந்த பீரியட்ல எந்த மாதிரியான கிரைம்ஸ் பண்ணியிருக்காரு, அதுலேயுமே சாமி மேலே இருக்கக்கூடிய மக்களோட மூட நம்பிக்கையை வச்சு அவர் அவரோட தேவைக்கு என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ப்ரொடக்ஷன் வேல்யூம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸும் ஸ்டோரி கிரிப்பிங் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதனால ஒரு மஸ்ட் வாட்சபிள் மூவி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இதுவுமே தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா அண்ட் ஃபைனலாக பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் வந்து அமர் சிங் சம்கிலா. ஸோ இந்த படம் ஒரு மியூசிக்கல் டிராமா. இதுவுமே ஒரு ட்ரூ ஈவெண்ட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படத்தோட கதை தான். இந்த அமர் சிங் சம்கிலா அப்படிங்கிறவர் ஒரு கட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடகராக இருந்திருக்காரு. இவர் பாடக்கூடிய பாடல் எல்லாமே அப்போ வந்து டபுள் மீனிங்கான பாடல்கள்லாம் பாடுவாராம். ஸோ அதனால வந்து சில பேர் அவங்களை ஏற்றுக்கிட்டாலும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் இருந்திருக்காங்க. அதில் ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார், எந்த மாதிரியான வந்து ஃபேமஸ் ஆனார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அதனால மியூசிக் சாங்ஸ் எல்லாமே நிறைய வரும், நல்லா இருக்கும். கேட்கறதுக்கு கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ இதுவுமே தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா டபுள் மீனிங்கான பாடல்ஸ் வரும். ஆனால் வந்து எல்லாமே தமிழ் மொழியில மொழி மாற்றம் பண்ணல அப்படின்னாலும் தனியாகவே உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.